இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்குனது சுபாஷ் சந்திர போஸா? அவருக்கும் மேலே ஒருத்தர் இருக்கிறாரு, அவரை பற்றி பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல தலைநகரம் கல்கத்தாவிலேருந்து டெல்லிக்கு வந்தபோது டெல்லியே விழா கோலத்தில் பயங்கரமாக இருந்துச்சு. அந்த நேரத்தில் ஐநூறு போலீஸு, ரெண்டாயிரத்தி ஐநூறு காவலர் படையோட நடுவில் யானை மேலே அப்போ இருந்த வைஸ்ராய் அவங்க மனைவியோட அப்படியே ஒரு ஊர்வலத்தில் பெருமிதத்தோட ஊர் மக்களை பார்த்தபடி டெல்லியில் வலம் வந்துட்டு இருக்கிறாங்க. சாந்தினி சௌக் ஏரியாவை கிராஸ் பண்ணும்போது ஒரு பஞ்சாப் பேங்குக்கு எதுக்க இருக்கிற ஒரு மணிக்கூண்டு மேலே ஒரு ரெண்டு பொண்ணுங்க முக்காடு போட்ட மாதிரி அமைதியாக சலனம் இல்லாமல் கீழே வர்ற ஊர்வலத்தை அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. ஊர்வலம் பக்கத்தில் நெருங்கினதும் தன்னுகிட்ட இருந்த வெடிகுண்டை டக்குன்னு தூக்கி யானை அம்பாரி மேல போட்டவொடனே யானை பாகன் அந்த இடத்துல இறக்குறாரு. வைஸ்ராய் பயங்கரமா காயப்பட்டு கீழே விழுந்து கதறாரு. அதை பார்த்து அவங்களோட மனைவியும் கீழே விழுந்து அலறாங்க. மொத்த கூட்டமும் அப்படியே ஸ்தம்பிச்சு போகுது. அங்க இருக்கிற ஊர் மக்கள் எல்லாம் அப்படியே தெரிச்சு அங்கங்க ஓடுறாங்க. பாதுகாப்புக்கு இருந்த மொத்த கூட்டமும் எங்க இருந்து குண்டு வந்ததுன்னு சொல்லி அப்படியே தேடி அப்படியே மேல பார்த்தோம்னா அந்த மணிக்குண்டுக்கு மேல இருந்த அந்த ரெண்டு பொண்ணுங்க முக்காடை கலட்டி போட்டுட்டு ஓடி இருந்திருக்கிறாங்க. அந்த ரெண்டு பேர்ல ஒரு ஆளு rashbiharibose. அவர் பண்ண முக்கியமான சம்பவம் இது. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஆறுல வெஸ்ட் பெங்கால்ல பிறக்கிறாரு rashbiharibose. அவர் பிரிட்டிஷ் போலீஸ் அதன் பிறகு பயங்கரமா தேடி இருக்கிறாங்க. ஆனா அவருக்கு யாரோட கண்ணிலையும் சிக்கவே இல்லை. அதுல அவர் பெரிய கில்லாடியா இருந்திருக்கிறாரு. எப்படியெல்லாம் தப்பிச்சிருக்கிறாரு அப்படின்னா,